கர்த்தரின் பரிசுத்த நாமத்திற்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை நேரத்திலும் கர்த்தர் தருகின்ற தேவ வார்த்தை லேவியராகமம் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் எப்படி பரிசுத்தராய் இந்த பூமி நாட்கள்ல நமக்கு வாழ்ந்து காண்பித்து தந்தாரோ, அதன்படியே நாம் அவருடைய வழிகளை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாய் இருப்போம். கர்த்தர் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஒருவருக்கொருவர் வஞ்சனை பண்ணாமலும் பொய் சொல்லாமலும் விக்கிரக ஆராதனைகள்ல நடவாமலும் எந்த சூழலிலும் நம்முடைய தேவனுடைய கற்பனைகளை நினைவுள்ளவர்களாகவும் நாம் காணப்படுவோம். எதை செய்தாலும் அதிலே ஒரு தெய்வ பயத்தோடு நாம் செயல்படுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை நன்மையாய் திருப்தியாக்கி நடத்துவார். ஆமென். God bless you.